இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸுக்கு வந்து நம்ம மிஷின்லேயே எப்படி கொக்கி வைக்கிறது அப்படின்ற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ப்ளவுஸு கூட தைச்சிருவோம், ஆனால் கொக்கி வைக்கிறது வந்து பெரிய வேலையாக இருக்கும். அதை வந்து சிம்பிளாக எப்படி முடிக்கணும் அப்படின்ற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்பவும் போல் நம்ம எங்கெங்கே கொக்கி வைக்கணுமோ நம்ம மார்க்கர் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இது கரெக்டாக இந்த எகனுக்குள்ளே நம்ம தைக்க போகிறோமோ அதை வந்து நம்ம கரெக்டாக கோர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எந்த ஊசி யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. நம்ம நார்மலாக தைக்கிற ஊசி வைக்காமல் 18ஆம் நம்பர் வந்து நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அது வந்து உடையாது. சில பேர் வந்து 16ஆம் நம்பர் போட்டு நீங்கள் தைச்சிட்ருப்பீங்க. அதே ஊசியில் வந்து நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உடைய தான் செய்யும். நான் வந்து 18ஆம் நம்பர் ஊசி தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம எப்பயும் போல் எப்படி வைப்போமோ அந்த இடத்துல கரெக்டாக அந்த ஊசியை கீழே குத்திடணும். குத்திட்டு இப்படியே நம்ம முன்ன பின்ன அந்த மாதிரி நண்டுக்கால் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியே தைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு தையல் விழுந்துடும். உங்களுக்கு வந்து கிளியராக தெரியணும் அப்படின்றக்காக தான் ரொம்ப ஜூம் பண்ணி நான் மெதுவாக வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். முழுமையாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எப்படி நான் தைச்சிருக்கேன் அப்படின்றத நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் தைக்க முடியும். ஃபஸ்ட்டு தைக்க இப்போ ஒரு சைடு அடிச்சுட்டு அடுத்து வந்து இதே மாதிரி அடுத்த சைடு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே அடிச்சிட்டோம். கரெக்டாக இந்த ஓட்டைக்கு நேராக ஊசியை நிப்பாட்டிட்டு உள்ளே கீழே வந்து குத்திடணும். குத்திட்டு இந்த மாதிரி நம்ம கையால் அந்த நண்டுக்கால் வந்து அட்ஜஸ்ட், ஒரு கையை வந்து நண்டுக்கால் இந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒரு சைடு வந்து நம்ம துணியை வந்து முன்ன பின்ன நம்ம இழுத்து கொடுத்து நம்ம தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வந்து கொக்கி வச்சுட்டோம். இப்போ ஊசிலாம் உடையவே இல்லை. நம்ம வந்து ஒரு கையில் தைக்கும்போது கூட நம்மளுக்கு வந்து கொக்கி வந்து பிடிங்கிக்கிறோம். ஆனால் மிஷினில் தைச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கொக்கி வந்து விழுகவே விழுகாது. இப்போ பாருங்கள், அடுத்து நான் கொக்கி வச்சு காமிக்கிறேன். அடுத்த கொக்கி நம்ம ஃபஸ்ட்டு கொக்கி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த பக்கம் துணி இல்லாதனால நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன கையை இழுத்து கொடுக்கறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது கொக்கியில் நம்ம கையை வந்து நம்ம எட்டத்துலேயே வச்சுட்டு நம்ம தைச்சிக்கலாம். நம்ம கைக்கும் சேஃபாக இருக்கும். கிட்டத்தில் வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த ஊசி உடஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கையிலே வந்து குத்திரும். இப்போ ரெண்டாவது கொக்கிலாம் ரொம்ப வந்து சேஃபாக நம்ம தைக்கலாம். இந்த மாதிரி கையை கொஞ்சம் எட்ட வச்சுட்டு நம்ம அந்த முன்ன பின்ன இழுத்து கொடுக்கும்போது எவ்வளோ அழகாக அதை தைக்கிது அப்படின்றத பாருங்கள். வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். அப்போ தான் நான் வந்து எப்படி தைச்சிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் கூட நினைக்கலாம் அந்த கொக்கியில் வந்து ஊசி படாதா அப்படின்னு. நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம கையிலே ஒரு சுற்றி சுற்றி பார்க்கணும். அதில் டச் ஆகுதான்னு பார்த்துட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக ஈஸியாக இருக்கும். அதில் டச் ஆகலை அப்படின்னா நம்ம வேகமாக தைச்சா கூட அது வந்து உடையாது. ஏன்னா ரெண்டாவது தையல் போடும்போது ஒரு ஊசி குத்துது அப்படின்னா ரெண்டாவது ஊசி குத்துறதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு தான் அது குத்தும். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு டச்சே ஆகாது, ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கிறது கூட ரொம்ப ஈஸியாக நம்ம கடகடன்னு தைச்சிருவோம். ஆனால் கொக்கி வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வேறவங்ககிட்ட கொடுப்போம், இல்லைன்னா நம்மளே அவசரத்துக்கு நம்மளே கொக்கி வைப்போம். அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு டைமிங் வந்து அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படும். அதுலலாம் கையில் நம்ம தைக்கும்போது இன்னும் நமக்கு அந்த கையிலலாம் ஊசி குத்திட்டு ரொம்ப அது தைக்கிறதுனே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மிஷின்லேயே கையோடயே நம்ம தைச்சிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். நம்ம கையோடயே எல்லா ஃபினிஷிங் முடிச்சுட்டு நம்ம மிஷினை விட்டு எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த வேலை அத்தோடயே நம்மளுக்கு முடிஞ்சிரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாலாவது கொக்கி நம்ம தைச்சிட்டோம். நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்றக்காகத்தான் ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு வீடியோ தச்சு காமிச்சிருக்கேன். இதே வந்து நான் வீடியோ எடுக்காமல் நான் தைச்சேன் அப்படின்னா எனக்கு இவ்வளோ நேரமே ஆகாது. ஒரு 5 நிமிஷமே அதிகபட்சம் தான் டக்கு நம்ம தைச்சிட்டு வேலையை முடிச்சிடலாம். நம்ம கையில் கொக்கி வச்சோம்னா கூட நம்மளுக்கு ஊசியை தேடணும், நூல் தேடணும், ஒவ்வொன்றையும் நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நம்மளுக்கு அப்படி அவசியமே கிடையாது. நம்ம தைக்கிறதுல அப்படியே வந்து நம்ம தைச்சிட்டு நம்ம சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலாம். இப்போ லாஸ்ட்டு கொக்கியும் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கொக்கி ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற கொக்கி எதுவுமே கஷ்டமே கிடையாது. கண்டிப்பாக வந்து இதில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யார் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே வந்து இந்த கொக்கி வச்சு பழகிருங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக வந்து எத்தனை பேர் வந்து டெய்லராக இருக்க எத்தனை பேர் வந்து நீங்கள் கொக்கி வைக்கிறது சிரமப்பட்டீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பக்கத்துலேயும் ஒரு கொக்கி வச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் தள்ளி இருந்தாங்கன்னா நம்மள்ட்ட வந்து மறுபடியும் அதை பிடிச்சி அடிச்சுட்டு போகணும். இந்த மாதிரி நம்ம எப்பயுமே வந்து பக்கத்தில் ஒரு கொக்கி வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட அதில் பக்கத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கிடுவாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை மிச்சம், அவங்களுக்கும் வேலை மிச்சம். நம்ம கையோட இதையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஈஸியான முறையில் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் உங்களுக்கு தச்சு காமிச்சிட்டேன். ஒரு ஊசி கூட நம்மளுக்கு உடையலை. நம்ம வந்து ஒரு 10 சட்டை கூட நம்ம ஒரே ஊசியில் உடையாமல் வச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ட்ரை பண்ணி இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. நான் ஒரு வருஷமாகவே இந்த கொக்கி வந்து நான் மிஷின்லேயே தான் வச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஏதாவது தனியாக உங்களுக்கு இந்த பிசுறு தெரியுதா அப்படின்ற பாருங்கள். நான் இப்போ எல்லாமே நம்ம தைச்சிட்டோம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். நம்ம கையில் தைச்சா கூட இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் சட்டை இருக்குது வந்து நம்ம கொக்கி வந்து நம்மளுக்கு கீழே விழுகவே விழுகாது. இப்போ இந்த சைடுமே நம்ம குறிச்சிட்டு இதையும் மிஷினில் தைக்கிற மாடல் இருக்குது. இருந்தாலும் நான் கையில் தைக்கிறது கொஞ்சம் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது அப்படின்றக்காக கொஞ்சம் ஈஸியான முறையில் நம்ம எப்படி தைக்கலாம் அப்படின்றத பாருங்கள். இந்த மாதிரி அளவுகளை கரெக்டாக குறிச்சிட்டு நம்ம வந்து அந்த கொக்கியை கோர்த்துட்டு தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக வேலையும் முடியும். அதையும் பாருங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எது ஈஸி அப்படின்றத நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குறிச்சிட்டு நம்ம இந்த ஊசியை வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஓட்டை போட்டுட்டு அதில் வந்து நம்ம அந்த கொக்கியை கோர்த்துடலாம். இந்த மாதிரி கோர்த்துட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு கோர்த்து காமிச்சது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வந்து கோர்த்துட்டு நம்ம கையால் வந்து ஒரு 2 கொத்து குத்தி தச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே நம்ம குறிச்சிக்கிட்டு இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம கோர்த்துக்கலாம். உங்களுக்கு கோர்க்கிறது எப்படின்னு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஊசியை வந்து இந்த ரெண்டு பக்கம் குத்திட்டு அதை வந்து அந்த ஓட்டையில் குத்தி நம்ம இந்த பக்கம் திருப்பிடணும். இப்போ திருப்பிட்டு இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு 2 ஸ்டெப்பு மட்டும் தச்சு காமிக்கிறேன். ஒரு 2-3 குத்து குத்திட்டோம்னாவே போதும், நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 குத்து குத்திட்டு லாக் போட்டாவே போதும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியான முறையில் கொக்கி வைக்கிறது எப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதே மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ பிகினர்ஸுக்காகவே ஒவ்வொரு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம ரெடி பண்ணி வந்து ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கோம். சேனலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நிறைய டிசைன் ப்ளவுஸும் நீங்களும் பழகலாம். இப்போ பாருங்கள், ஈஸியான முறையில் கொக்கி வைக்கிறது அப்படின்றத பார்த்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.